இயேசு பெயர்ல என்ன இருக்கு? பெயர் வைக்கும் விழானா நமக்கு சந்தோஷம். புதுசா ஸ்டைலா பேரை தேடுவோம். ஆனா மரியாள் மகனுக்கு பேர் வைக்க யோசிக்கவே இல்லை. ஏன்னா அந்த பெயரை கடவுளே தூதன் மூலமா சொல்லிவிட்டார். இயேசு, ஜீசஸ். அந்த காலத்துல யெஷுவாங்கிற பேரு ரொம்ப சாதாரணமான பேரு. பலருக்கும் அந்த பேர் இருந்தது. ஆனா அர்த்தம் ரொம்ப ஆழமானது. யெஷுவானா யாவே ரட்சிக்கிறவர், த லார்ட் சேவ்ஸ்ன்னு அர்த்தம். தூதர் சொன்னார், அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இங்க கவனிச்சிங்கன்னா ரோமர்களிடமிருந்து ரட்சிக்கவோ வறுமையிலிருந்து ரட்சிக்கவோ அவர் வரல. மனுஷனை ஆட்டி படைக்கிற மூல பிரச்சனையான பாவத்திலிருந்து விடுதலையாக்கவே வந்தார். பெயரே அவரோட வேலை என்னன்னு சொல்லுது. இன்னைக்கு நம்ம இயேசுவை எப்படி பார்க்கிறோம்? நமக்கு வேலை வாங்கி தரவர், நோயை குணமாக்குறவர், பிரச்சனையை தீர்க்கிறவர், இப்படிதான் பல நேரங்களை ஜெபிக்கிறோம். இதெல்லாம் அவர் செய்வார். ஆனா அதையும் தாண்டி நம்ம ஆத்துமாவை அழுக்குப்படுத்துற பாவத்திலிருந்து நம்ம கழுவவே அவர் வந்தார். அவரை உதவியாளரா, ஹெல்ப்பரா மட்டும் பார்க்காதீங்க, ரட்சகரா, சேவியரா பாருங்க. அதுதான் கிறிஸ்மஸ். இயேசு என்கிற பெயரை சொல்லும் பொழுதெல்லாம் கடவுள் என்னை மீட்கிறாருன்னு ஞாபகப்படுத்திக்கோங்க.